வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது புதன்கிழமை காலையில் எடுத்த வீடியோ தான். காலையில் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். சாதம் வந்து வேக வச்சுட்டேன் கேஸ் ஸ்டவ்வில். இந்த பக்கம் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் டீ கொதிச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து புளிக்குழம்பும் ரசம் தான் வைக்க போகிறேன். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா ரசம் வைக்கிறதுக்காக அதில் தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு புளி, தக்காளி, பூண்டு, மிளகு ஜீரக தூள் போட்டுட்டேன். பூண்டும் தட்டி போட்டு உப்பும் போட்டு வச்சுருக்கேன். புளிக்குழம்புக்கு புளி ஊற வச்சாச்சு. பூண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது முழுசாகவே இருக்கட்டும். எண்ணெயில் வதக்கிட்டு புளிக்குழம்பு வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தட்டி சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி முழுசாக போடும்போது நம்ம குழம்பு சாப்பிடும்போது அந்த பூண்டும் நம்ம கடித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ரசத்தில் ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன் அந்த தண்ணியில். இப்போ நம்ம தக்காளியெல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். அந்த பச்சை மிளகா அப்படியே இருக்கட்டும், அதை கட் பண்ணி போட வேணாம். காரம் இறங்காமல் இருக்கும், ஆனால் வந்து அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு மிளகா போட்டு மற்றதெல்லாம் நல்லா கரைச்சிடலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். இந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் கூடவே கருவேப்பிலையும் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே சேர்த்து இந்த பெருங்காயம் வதக்கும் போது ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை லைட்டாக வதக்கிட்டு நம்ம கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க ரசம் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதையும் நம்ம இதில் ஊற்றிடலாம். இதையும் ஊற்றிட்டு இப்போ நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கடைசியாக வந்து நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த வாசனை வந்து நல்லாயிருக்கும் ரசத்தில். அதனால் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அது மாதிரி மிளகு ஜீரக பொடி எப்போவுமே அரைச்சி வச்சுருவேன் நான். மிளகு, ஜீரகம், தனியா, துவரம் பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்குவேன். இப்போ பாருங்கள், ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ போடும்போது அந்த வாசனை நல்லாயிருக்கும். கொத்தமல்லியோட ஸ்மெல்லு ரசத்தில் நல்லா சூப்பராக இருக்கும். போட்டாச்சு. இப்போ கடைசியாக நான் மேலே கொஞ்சமாக பெருங்காயம் வந்து போட்டுருவேன். அந்த மாதிரி கொதிக்கும்போது இதில் வந்து கட் ஆகிடுச்சு. அதுவும் முடிஞ்சிச்சு. ரசத்தை எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்தது அதே வாணலில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால வெண்டைக்காய் வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துருவோம். அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும் இல்லைங்களா, அதனால் நல்லா இந்த மாதிரி வந்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து வதக்கி நான் அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்டேன் வெண்டைக்காவை. இப்போ வந்து அதே வாணலில் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தாச்சு. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே நம்ம கடுகு, உளுந்து இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். அதுவும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கப்புறமா நம்ம தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பூண்டையும் சேர்த்துருவோம். இந்த எண்ணெயிலே பூண்டு வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பூண்டு போட்டு இதுவும் லேசாக வதங்கினதும் அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வதங்கட்டும். வதங்கினா தான் அந்த பூண்டு வந்து நல்லா சாஃப்டாகும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதனால் லைட்டாக வதக்கிக்கலாம்.
இப்போ பூண்டு வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இன்னும். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடலாம். அதுக்கு அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய தக்காளி தான், அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டும் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க வெண்டைக்காவையும் இப்போ நம்ம இதில் சேர்த்துருவோம். வெண்டைக்காய் ஏற்கனவே நம்ம நல்லா வதக்கி தான் எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இது ரொம்ப நேரம் போட்டு வதக்க தேவையில்லை. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. வெண்டைக்காவும் நம்ம ஏற்கனவே வதக்கி தான் எடுத்து வச்சுருக்கோம். சும்மா லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்சி வச்சுருக்க அந்த குழம்பு மிளகாத்தூள் தான். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்தது இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளி காயோட கொஞ்சம் கலந்து விட்டுருவோம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி புளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு குழம்பும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துக்குவோம். அப்புறம் புளி தண்ணி வந்து நம்ம கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ புளியும் வந்து கரைச்சி எடுத்துக்குவோம். ஊற வச்சுருக்க புளியை வந்து நல்லா கரைச்சாச்சு. இப்போ புளி தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி இப்போ நான் வந்து சேர்த்துட்டேன் குழம்புல. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி போதுமா அப்படின்னு செக் பண்ணிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் புளிக்குழம்பு. அதனால் கொஞ்சம் தண்ணியாக தான் இன்றைக்கி வைக்கிறேன். இப்போ வந்து குழம்புக்கு தகுந்த உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது இப்போ கொதிக்க ஆரம்பித்தது நம்ம மூடி வச்சு நல்லா வந்து கொதிக்க வச்சுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்பு வந்து மூடி வச்சிடலாம். தண்ணியாக இருந்தால் அது ஒரு டேஸ்ட்டு தான், சூப்பராக தான் இருக்கும் புளிக்குழம்பு. திக்காக இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறேன். அவ்வளோதாங்க, புளிக்குழம்பும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். சாதமும் பார்த்திங்கன்னா பாக்ஸ்லேருந்து எடுத்து வச்சாச்சு. lunch பாக்ஸில் கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் சாதம், ரசம் இது எல்லாமே வந்து ஹஸ்பண்ட்காக அவங்க lunch பாக்ஸில் வந்து எடுத்து வச்சிட்டேன். இது வந்து தோசைக்கு வந்து சட்னி ரெடி பண்ணியிருக்கேன், வெங்காய சட்னி. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பளம் வந்து பொரித்து எடுத்து வச்சாச்சு. புளிக்குழம்புக்கு சூப்பரான சைடிஷாக இருக்கும் இல்லைங்களா அப்பளம், அதனால் அப்பளமும் எடுத்து வச்சாச்சு. புளிக்குழம்பும் பார்த்திங்கன்னா lunch பாக்ஸில் எடுத்து வச்சது போக மீதி இருக்கிறது இவ்வளோ தான். இது போதும். ஏன்னா புளிக்குழம்பு நம்ம வந்து அந்த ஒரு வேளை சாப்பிட்றது மட்டும்தான் இல்லைங்களா, அதை நம்ம திருப்பி எடுத்து வச்சுலாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்க தேவையில்லை. டெய்லி நம்ம வந்து புதுசு புதுசாக சமையல் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதனால் எதுவும் வந்து மீதமாகாமல் கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவேன். புளிக்குழம்பு, அப்பளம், ரசம் இதான் எங்கள் வீட்டில் lunch. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.